om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளை, எப்போது எது வேண்டுமானாலும் நடக்கலாம் என நினைக்கிற நீ நடக்க போகிறது எல்லாம் உனக்கான நல்லதாக நடக்கும்னு மட்டும் யோசிக்க ஏன் மறுக்கிற? உனக்கான நல்லதை உன் வாழ்வில் நடத்தி கொடுப்பதற்காக தான் உன் அப்பன் முருகன் நானே உன் வீடு தேடி வந்துட்டேன். யாரையாவது உனக்கு பிடிக்கலைன்னா அதை சொல்றதுக்கு நீ 1000 காரணம் வச்சிருக்க. ஆனால் யாரையாவது உனக்கு பிடிக்கும்னா அந்த அன்பை சொல்வதற்கு காரணம் எதுவும் இல்லைதானே? அதுதான் ரகசியம். அன்பை சொல்வதற்கு கண்கள் ஒன்றே போதும் என் செல்வமே. ஒருத்தருக்கு உன்னை பிடிச்சிருக்கு, உனக்கு ஒருத்தரை பிடிச்சிருக்கு, அவங்க மனசளவில் நல்லவங்களா இருக்காங்க, அவங்க நல்லதையே செய்கிறாங்கன்னா அவங்களுடைய குணம் உனக்கு பிடிச்சி போகுது. அவங்களுக்காக நீ உதவி செய்யணும்னு நினைக்கிற, அவங்க கூட நட்பாக பழகணும்னு நினைக்கிற, அவங்க உனக்கான உறவாக மாறணும்னு நீ நினைக்கிற, எல்லாமே சரிதான். ஆனால் ஒருபோதும் எல்லா மனிதர்களும் தவறு செய்யக்கூடியவர்கள் தான் என்கிற உண்மையை மறந்து விடாதே. உனக்கு இன்னைக்கு பிடிச்சவங்க நாளைக்கு பிடிக்காம கூட போகலாம். இன்னைக்கு உனக்கு பிடிக்காம இருக்கவங்க நாளைக்கு பிடிச்சவங்களா கூட மாறலாம். ஆனால் யார் தவறு செய்து விட்டாலும் ஐயோ இவங்க எப்படி எனக்கு எதிராக தவறு செய்யலாம், நான் நினச்சதுக்கு மாறா இவங்க நடந்துக்கிறாங்க, என்கிட்டயே பொய் சொல்லிட்டாங்கன்னு சின்ன சின்ன தவறுக்காகலாம் யாரையும் விட்டு விலக நினைக்காதே. அப்படி ஒருவரின் தவறுக்காக அவரை விரிய நினைத்தாயே ஆனால் அதுதான் உன் வாழ்க்கையில நீ செய்யக்கூடிய மிக பெரிய தவறாக இருக்கும் என் செல்வமே. மனிதர்கள் என்றாலே தப்பும் தவறும் செய்பவர்கள் தானே. முடிஞ்சா அதை அனுசரிச்சு போ, அப்படி இல்லைன்னா கொஞ்சம் பேசாம இரு. அதை விட்டுட்டு அவங்களே உன் வாழ்க்கைக்கு வேணாம்னு விலகி இருக்க நினைப்பதெல்லாம் அதிகபட்சம் அல்லவா? என்னிடம் வருபவர்களுக்கும் என்னை தஞ்சமடைந்தவர்களுக்கும் அவர்களுடைய பாவ சுமையையும் மன வருத்த சுமையையும் என்னிடத்தில் இறக்கி வச்சுக்கிட்டா அதை நான் தாங்க தயாராகத்தான் இருக்கிறேன். ஆனால் அது புரியாம உன வாழ்க்கையில மகிழ்ச்சி இல்லைன்னு கஷ்டங்களை நீ ஏன் பாரமாக தூக்கி சுமந்து வருந்துகிறாய் என் செல்வமே? என் பிள்ளையான உனக்கு ஆசீர்வாதங்களையும் புத்திமதிகளையும் கொடுக்கக்கூடிய நானு உன் வாழ்க்கையை வரலாற்றாக மாற்ற மாட்டேனா என்ன? உன் வாழ்க்கையை வரலாற்றில் இடம் பிடிப்பதாகவும் சாதனையாகவும் சந்தோஷமானதாகவும் மாற்ற வேண்டும் என நான் ஆசைப்படுறேன். நீ ஓடி போறதா இருந்தா கூட சும்மா ஓட வேணாம். உன்னை வெற்றி துரத்துகிறது என நினைத்து கொண்டு அந்த வெற்றியை தொடர்வதற்காக ஓடக்கூடிய ஆளாக நீ இரு. சும்மா நிற்கணுன்ற ஒரு சூழ்நிலை வந்தா கூட தேவையில்லாமல் இருக்க வேண்டாம். உனக்கு பிடிக்காததையும் உனக்கு ஒத்து வராததையும் எதிர்த்து நிற்கக்கூடிய ஆளாக நின்றுவிடு. வாழ்க்கை வாழ்வதற்காக தானே, ஏன் சும்மாவே நின்று வாழ்க்கையையும் காலத்தையும் வீணடிக்க வேண்டும் என் செல்வமே? உனக்காக படைக்கப்பட்ட அனைத்தையும் நிச்சயமாக உன் அப்பன் முருகன் உன் வாழ்க்கையில உன்னிடம் கொண்டு வந்து சேர்க்க தான் போறேன். நீ வேதனைப்படுறதை பார்த்து, நீ கஷ்டப்படுறதை பார்த்து எத்தனை பேர் வேணுமானாலும் சிரிக்கட்டும். ஆனால் யாரும் கஷ்டப்படும் போது நீ ஒருபோதும் சிரித்து விடாதே என் செல்வமே.
உன்னுடைய வார்த்தையின் மூலமாக ஒருவருக்கு மன அமைதி கிடைக்குதுன்னா அது கூட ஒரு வழியில நீ தர்மம் செய்தது போலத்தான். முடிஞ்ச அளவுக்கு உடம்பு சரியில்லாதவங்களுக்கும் மனசு கஷ்டத்துல இருக்கவங்களுக்கும் ஏதாவது ஒரு உறவை இழந்தவர்களுக்கும் மன வருத்தத்தோடும் வேதனையோடும் இருப்பவர்களுக்கும் உன்னால் முடிஞ்ச அளவுக்கு ஆறுதலான வார்த்தைகளை பேச பழகு. சங்கடங்களையே நினைச்சு நினைச்சு சந்தோஷத்தை தொலைத்து விடாதே என் செல்வமே. மனிதர்களுடைய வாழ்க்கையில சந்தோஷத்தை விட சங்கடங்கள் அதிகமாக இருப்பதை போல தெரிந்தாலும் எந்த அளவுக்கு நீ சங்கடத்தை சந்திக்கிறியோ அந்த அளவுக்கு அதை காட்டிலும் பலமான மிகப்பெரிய சந்தோஷத்தை நான் உனக்கு கொடுத்தே தீருவேன் என நம்பு. அறிவாளியாக இருக்க வேண்டும் என்ற நோக்கத்தை விட யாரையும் தெரியாம கூட காயப்படுத்திடக்கூடாதுன்ற நோக்கம்தானே சிறந்தது. உன் அப்பன் முருகன் என் மீது நீ நம்பிக்கை வச்சா போதும். நீ தேடியதெல்லாம் தானாக உன்னை தேடி வந்து சேரும்படி நான் அற்புதத்தை நிகழ்த்தி காட்டுவேன் என் செல்வமே. பேரும் புகழும் வெளியே கிடைக்கும்னு நினைச்சு தேடி அலைய வேண்டாம், அது தானாக வரும். பொண்ணை இழந்தா திரும்ப பெற்றுடலாம், காலம் இழந்து விட்டால் போனது போனதுதான். இல்லாதவனும் காசு பணம் அற்றவனும் ஏழை கிடையாது. யார் ஆசை அதிகத்தோட வாழ்ந்துகிட்டு இருக்கானோ, எல்லாத்துக்கும் பேராசைப்படுகிறானோ அவன்தான் ஏழை. என் அன்பு பிள்ளையான நீ அந்த மாதிரி இருக்கக்கூடாது. அதே போல பேரும் புகழும் உன் வாழ்வில் வந்து சேரும் என்ற நம்பிக்கையோட உனக்கான கடமைகளையும் பொறுப்புகளையும் சரியாக செய்ய வேண்டுமே தவிர எதையும் எதிர்பார்த்து எதிர்பார்த்து ஏங்கி நிற்கக்கூடாது என் செல்வமே. மனிதர்கள் உன்னை தனியாக தவிக்க விட்டுட்டாங்க, உன்னை ஒதுக்கி வச்சு அவங்களா கூட்டா சேர்ந்து பேசி பேசி ஏதோ செய்கிறாங்கன்னா அதை நினச்சி நீ உடஞ்சு போக வேணாம். நீ நினைக்காத இடத்துலேருந்து உனக்கான உதவிகளை உன் அப்பன் முருகன் நான் கொண்டு வந்து தருவேன். உன்னுடைய வெற்றியை தேடுவதை விட மகிழ்ச்சியை தேடிப்பார். வெற்றி நிச்சயமாக உன்னை தேடி வரும். எந்த தீங்கும் உன் வாழ்வில் வராமல் நானே உன்னை பாதுகாப்பேன் என் செல்வமே. நீ எதை விதைக்கிறாயோ அதை தானே அறுவடை செய்வாய். நீ மற்றவர்களுக்கு எதை கொடுக்கிறாயோ அதை தான் நீயும் பெறுவாய் என நம்பு. நீ செய்யும் எல்லா செயல்களும் உன்னுடைய எண்ணத்தின் வெளிப்பாடுதான். எப்போதும் உன்னுடைய எண்ணங்கள் அழகாகவும் தூய்மையாகவும் இருக்கும்படி உன்னுடைய செயல்கள் அனைத்தையும் நீ பார்த்து கொண்டால் அது நிச்சயமாக உனக்கு வெற்றியில்தானே முடியும். உன்னை வெறுப்பது யாராக வேண்டுமானாலும் இருக்கட்டும், ஆனால் எல்லாரையும் நேசிக்கக்கூடிய ஆளாக நீ இரு. உன் எதிர்காலத்தை பற்றின கவலை உனக்குள்ள இருந்தா அதை முதலில் தூக்கி எறிந்துவிடு என் செல்வமே. உனக்கு துணையாய் உன் அப்பன் முருகன் நான் இருக்கிறேன் அல்லவா? வாய்ப்புகள் எப்போதுமே மிக தாமதமாக தான் வரும், மிக மென்மையாக தான் கதவை தட்டும். ஆனால் அதை பலமாக பயன்படுத்தி கொள்வது உன்னுடைய பொறுப்பு தானே.
எந்த விஷயம் எப்போ நடந்தாலும் என்ன கிடைச்சாலும் எதையும் அற்பமாய் நினைக்காமல் அதை உனக்காக பயன்படுத்தி கொள்ளக்கூடிய ஆளாக இருந்துவிடு. இறைவன் சிலவற்றை காலம் கடந்து கொடுத்தாலும் காலத்தால் அழிக்க முடியாததாக கொடுத்துள்ளார் என நீ நம்பினால் போதும். சோர்ந்து போகக்கூடாது என் செல்வமே. பெருந்தன்மையோடு மற்றவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய ஆளாக நீ இருந்துவிடு. நீ என்ன செய்தாலும் அதை நான் அறிவேன். உன் செயல்களெல்லாம் நல்லதாகவும் உனது நடத்தைகளெல்லாம் சரியானதாகவும் இருந்தால் உனது எல்லா தேவைகளையும் நானே உடனிருந்து கவனித்துக் கொள்வேன். பிரார்த்தனை செய்யும் உதடுகளை விட சேவை செய்யும் கைகள் என்பது புனிதமானதல்லவா? உன் அப்பன் முருகன் உன் கைகளை பிடித்து காப்பாற்றி கரை சேர்த்து உனக்கு புனிதமான சந்தோஷமான நிம்மதியான வாழ்க்கை கிடைக்கும்படி அருள் செய்ய போகிறேன். அமைதியின் ஆழத்தில் இருப்பவர்களுக்கு மட்டும்தான் நான் பேசுகிற குரல் கேட்கும். அமைதி இல்லாமல் எப்போ பார்த்தாலும் சலசலன்னு எதையாவது பேசிக்கிட்டும் செஞ்சுக்கிட்டும் வாதாடிக்கிட்டும் வாக்குவாதம் செஞ்சுக்கிட்டும் வாழ்ந்துக்கிட்டு இருக்க மனிதர்களுடைய உடல்ல நான் ஒருபோதும் இருக்க மாட்டேன் என் செல்வமே. உன்னை தூசிங்க நினைக்கிறவங்க கிட்ட நீ தூசியாவே இருந்துடு. அப்போதுதானே அவர்கள் உன் கண்ணில் வந்து படும்போதெல்லாம் கலங்கி போவார்கள். இவங்களை போய் நம்ம தூசியாக நினச்சிட்டோமே, இவங்களை போய் மதிப்பு குறைவாக நினச்சிட்டோமே நினச்சி அவங்களே வருத்தப்படக்கூடிய அளவுக்கு உன் வாழ்க்கையில் உன்னை ஜெயிக்க வைப்பேன். உனக்கு உரிமை உள்ளவர்களிடமும் உரிமையாய் கேட்கப்படும் சில கேள்விகள் கூட அவர்களுக்கு சண்டையாக தெரிந்து போகிறது என்றால் நீ அப்போது அமைதியாய் இருப்பது தானே நல்லது. நீ என்னவோ மனசுல எதையும் வச்சுக்காம யதார்த்தமாக பேசிடுற. ஆனால் கேட்குறவங்க நீ வினைய வச்சுக்கிட்டு பேசுகிற மாதிரி வேணும்னே எல்லாத்தையும் செய்கிற மாதிரி ஒன்றுக்கு பத்தா அந்த பக்கம் போய் கூட்டு சேர்ந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அதனால தான் சொன்னேன், எதை பற்றியும் யோசித்து வருத்தப்பட்டு சண்டையிடுவதற்கு பதிலாக அனைத்தையும் சரி செய்ய முருகன் நான் இருக்கிறேன் என என்னை நம்பினால் போதுமென் செல்வமே. உனக்காக எல்லா காலத்திலும் எல்லா சூழ்நிலையிலும் எல்லா நேரத்திலும் நான் துணையாக இருப்பேன் என்பதை காலம் இப்போதே உனக்கு உணர்த்திவிட்டது தானே. சந்தோஷமற்ற வாழ்க்கையை நினச்சி நீ வருந்த வேண்டாம். நீ சந்தோஷமாக வாழ்வதற்கு 1000 உறவுகள் தேவையில்லை. உன்னை உண்மையாய் நேசிக்கும் ஒரு உறவு இருந்தால் போதுமல்லவா? உண்மையான அன்பிலிருந்து சட்டென விலகக்கூடிய மனிதர்களை ஒருபோதும் நம்பிவிடாதே. ஏனெனில் அவர்கள் நடித்தவர்களும் அவர்கள் படிப்பாய் பேசுபவர்களும் பாசாங்கு காட்டுபவர்களும். அதனால்தானே சுலபமாக சண்டை போட்டு விலகிட்டாங்க. ஆனால் உண்மையாய் அன்பு வைத்த நீ உன் மனசளவில் வருந்துவது எனக்கு தெரியும். கவலை கொள்ளாதே என் செல்வமே. அமைதியை விட உயர்வான சந்தோஷம் என இந்த பூமியில் எதுவுமே இல்லை. நீயும் அமைதியோடு இரு. உன் வாழ்க்கையில மகிழ்ச்சியும் சந்தோஷமும் உண்டாகும்படி நான் செய்து காட்டுவேன்.